அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் வபஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலையும் தர்பியா என்கிறது ஆக முக்கியம். தர்பியா கேட்டு முன்னேறினவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். தர்பியாவை புறக்கணித்து அது வெறுமனே ஒரு வார்த்தைகளாக மதித்தவர்கள் வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டிருக்கிறாங்க. குரானில் அல்லாஹ் சுபஹனு வ தஆலா அதிகமாக தர்பியத்துடைய லைனை தான் பேசியிருக்கிறான். எந்த ஆயத்தை எடுத்தாலும் கூட அவைகள் எங்களுடைய ஈமானோட சம்பந்தப்பட்ட விடயங்கள். அந்த ஈமானுக்குள்ள அல்லாஹ் சட்டங்களை அமைத்தான். ஈமான் இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு மனிதனுக்கும் சட்டம் செல்லுபடியாக மாட்டாது. இதனால தான் மக்காவுடைய ஆரம்ப காலத்தில் ஈமானுடைய விடயங்களுக்குரிய சூறாக்களையே அல்லாஹ் சுபஹன் வ தஆலா இறக்கினான், சமுதாயத்தை நெறிப்படுத்தினான். அவருடைய ஈமான் வலிமை பெறக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சட்டங்களை விதித்தான். மதீனாவின் உடைய சூறாக்கள் மதனியா என்று சம்பந்தப்படக்கூடியவைகள் அனைத்திலையும் அல்லாஹ் ஏராளமான சட்டங்களை வகுத்தான். ஏன்? ஒரு மனிதனுடைய ஈமான் சமையாமல் அவனுக்கு எந்த விடயமும் பிரயோஜனம் அளிக்க மாட்டாது. அத்துடனே ஈமான் சமையாமல் எந்த விஷயமும் இன்பமாக இருக்கவும் மாட்டாது. அனைத்தும் கஷ்டமாக சிரமமாகத்தான் இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையில பின்னி பிணைந்த ஒரு இபாதத்தான தொழுகை கூட பிரயோஜனமற்றதாக ஆகிவிடும், இன்பமற்றதாக ஆகிவிடும். கியாமத்து நாளன்று முதல் முதல் கேட்கப்படுறது இந்த தொழுகையை எந்த முறையில நிறைவு கொடுத்தீங்க என்கிறத பற்றி தான். இன்ன அவ்வளமா யுஹாசபு பிஹி அல் அபுது யௌமல் கியாம மின் அமலிஹி. அடியார்கள் செய்யக்கூடிய அமால்களில் அமல்களில் கியாமத்தில் முதல் முதல் கேள்வி கேட்கப்படுறது அவனுடைய தொழுகை பற்றி. ஃபைன் சலஹத் ஃபகத் அஃப்லஹ. அந்த தொழுகை சீராகிவிட்டால் அவர் வெற்றி பெற்றவராக ஆகிடுவார். வ அஞ்சஹ என்னும் எல்லா விஷயத்திலையும் அவருக்கு ஜெயம் கிடைக்கும். வைன் ஃபசதத் ஃபசத ஹாப வ ஹசிர.
ஹாப வ ஹசிர, அந்த தொழுகை வீணாகிவிட்டால், அதாவது தொழுகையினுடைய விடயத்தில் இன்றைக்கு அதிகமானவங்க பராமுகமாக இருக்கிறோம். தத்தமது வேலைகளை நாங்கள் செய்வோம் என்றாலும் தொழுகையை பற்றி எந்த விதமான பொறுப்பும் பொருட்படுத்த மாட்டோம். அதனை பிற்படுத்தி கொண்டே இருப்போம். வேண்டா வெறுப்புடன் அந்த தொழுகையை சில நேரம் நிறைவேற்றுவோம். சிலர் சொல்லுவார்கள், நாங்கள் தொழுதுட்டோம் என்றா நிம்மதி என்று, தொழுகை முடிஞ்சா எல்லாம் முடிஞ்ச மாதிரி என்றும் சொல்லுவார்கள். இந்த வார்த்தையும் கூட தொழுகை இவர்களுக்கு ஒரு சுமையாக இருக்கிறது என்றது மாய்த்தான். பொதுவாக நேரத்துக்கு நாங்கள் தொழணும். சிலர் அவங்களுடைய ருக்குவையும் சுஜுதையும் அல்லாவுடைய எந்த சிந்தனையும் இல்லாமல் செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், தொழுது முடிஞ்சிட்டோம் மாஷா அல்லாஹ், இப்போ பெரிய ஒரு சுமை போன மாதிரி என்று சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் அவங்களுடைய உள்ளுக்குள்ளால் உள்ள உணர்வை நினைக்கணும். எந்த அளவுக்கு தொழுகை எங்களோட சம்பந்தப்பட்டு இருக்குது, இதை நாங்கள் ஒரு சுமையாக கருதுறதுனால தான் அதை முடிச்சிட்டோம்டா அதுக்கு பின்னால் ஒன்றும் இல்லை என்ற அளவுக்கு சிலவங்க பேசுவாங்க. ஃபகது ஹாப வ ஹசிர, யாருடைய தொழுகை வீணாகிவிட்டதோ அவர் நஷ்டமடைந்துடுவார், கை சேதமடைவார் என்கிறத ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி வச்சாங்க. யார் தொழுகையை பொடுப்போக்காக தொழுகிறாங்களோ, மேலும் தொழுகையை விட்டு விடுறாங்களோ அவங்களுக்கு இஸ்லாத்தில் எந்த விதமான பங்கும் இல்லை. ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஹதீஸின் ரிவாயத் வந்திக்கு ஹசரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அம்மா இன்னஹு லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லி அஹதின் தரக்க ஸலாத், தொழுகையை யார் விட்டாங்களோ அவங்களுக்கு இஸ்லாத்தில் எந்த விதமான பங்கும் கிடையாது. யார் தொழவில்லையோ அவனுக்கு தீனே இல்லை. மல்லம் யுசல்லி ஃபலா தீன லஹு, தொழாதவருக்கு மார்க்கமே கிடையாது. எனவே பெண்களை பொறுத்தவரையில் தொழுகையில் அதிக மசட்டை காட்டக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதிகமாக அவர்களுடைய சில சில விடயங்கள், சோழிகள், வீட்டு வேலைகள், அவருடைய உடலுடைய மாற்றங்கள் என்ற வகைகளில் அதிகமாக இந்த தொழுகைக்கு மறுநாடி கொடுக்கப்படுறதை நாங்கள் பார்க்குறோம். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் எந்த ஒரு அமலை பற்றி பேசினாலும் அவங்க அதில் குஃபுரை சேர்க்க மாட்டாங்க. ஆனால் தொழுகையை பற்றி பேசினா யார் அதை விட்டு விடுவாங்களோ அவர் காஃபிராகிடுவார் என்கிறத ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடியவராகவே இருந்தாங்க. அதனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்துக்காக வேண்டி படையை அனுப்புறதாக இருந்தாலும் காலையில் தான் அவங்க அனுப்புவாங்க. ஏண்டா அசான ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில் கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த படையை அனுப்பாமல் அப்படியே தடுத்து கொள்வாங்க.
அசானை கேட்க இல்லை என்றா அவங்க சுபகு வரக்காட்டிலும் இருந்து சுபக தொழுவித்ததன் பின்னால தான் அந்த படையை கூட அனுப்புவாங்க. இதனால தான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து நாளன்று நரகத்தில் இருக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொன்னதையும் பயான் செஞ்சாங்க. மா சலக்கக்கும் ஃபி சகர் காலு லம் நகு மினல் முசல்லீன். அவங்க ஏன் இந்த சக்கர் என்ற நரகத்துக்கு வந்தாங்க என்று கேட்ட நேரம் சொல்லக்கூடிய பதிலாக இருந்துச்சு, நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்று. இதனால் அல்லாஹ் கியாமத்து நாள் அன்று அவனுடைய சாக் என்ற ஒரு வெளிச்சத்தை வெளிப்படுத்துவான். அதையும் குரான்ல சொல்றான், யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் வ யுத்அவுன இல சுஜூதி ஃபலா யஸ்ததிஊன். அந்த சாக் என்ற வெளிச்சம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டக்கூடிய நேரத்தில் சுஜூதுக்காக வேண்டி அழைக்கப்பட்டவங்க அதற்கு விரைந்து சென்றாங்க. அவங்க அதனை கண்டு அப்படியே சஜிதாவில் விழு விழுவாங்க. யாரெல்லாம் தொழுகையை அசட்டையாக தொழுது அதனுடைய கடமையை நிறைவேற்றவில்லையோ அவங்க ஃபலா யஸ்ததி ஓன, அவங்களால அந்த சஜிதாவில் விழ முடியாமல் போயிடும். ஹாஷியன் அபுசாருகும், அவங்களுடைய பார்வைகள் எல்லாம் இழிவாகி கீழ் நோக்கி இருக்கும். தர்ஹக்குஹும் ஜில்லா, இழிவு அவர்களை மூடிக்கொண்டிருக்கும். வகத் கானு இது அவுனில சுஜூதி வஹும் சாலிமோன், ஆரோக்கியமாக நல்ல சிஹத்தாக இருந்தும் கூட அவங்க சஜிதா செய்யாதவர்களாக இருந்தார்கள். ஹைர். எனவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த தொழுகையினுடைய விடயத்தில் ஏராளமாக குர்ஆன்லையும் பேசிக்கிறான். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸில் சொல்லிக்கிறாங்க, எச்சரிக்கைகளும் அதனை அசட்டையாக தொழக்கூடியவர்கள் அதனை விடக்கூடியவர்களுக்கு வந்திருக்கிறது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதனுடைய பேணுதல் உள்ளவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹைர். சூரத்துன் நிசாவுல முதலாவது ஆயத்து இது நூற்றி எழுபத்தி ஏழு ஆயத்துகளை கொண்டது. இது மதீனாவுல இறங்கியது. யா யுஹன்னா சுத்தகு ரப்பக்கும், அதில் முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை அழைத்து சொல்கிறான், மனிதர்களே இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை பயந்து கொள்ளுங்கள். அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அவன் உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்த ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இங்கே ஒரே ஆத்மா என்று கூறப்படுறது ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குள்ள இருந்து தான் அல்லாஹ் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். வ ஹலக்க மின்ஹா ஜௌஜஹா, அந்த மின்ஹா என்கிறது அந்த ஆத்மாவை நஃப்ஸை பார்த்து தான் மீளுது. வ ஹலக்க மின்ஹா, அதிலிருந்துன்னா அந்த நஃப்ஸிலிருந்து, ஆதம் என்ற நஃப்ஸிலிருந்து ஜௌஜஹா அவருடைய மனைவியை அல்லாஹ் படைத்தார். வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீரன் வ நிசா, எனும் அந்த ரெண்டு பேர்கள் இருந்து ஆதம் ஹவ்வா அலைஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்துல இருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் உலகத்துல பரப்பினான். வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். இப்ப இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். இந்த ஆயத்துல அல்லாஹ் உலக ரீதியான ஒரு உறவு முறையையும் பறைசாட்டுகிறான். உலகத்துல எந்த மனிதனாக இருந்தாலும், எந்த ஆண் பெண்ணாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அவர்களோட ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறான். ஆரம்பத்துல உறவு என்று இல்லாமல் இருந்தது, திருமணத்தின் மூலமாக உறவுகள் உண்டானது. இதனால அல்லாஹ் யாயுஹன்னாஸ் என்று அழைத்து சொல்லுகிறான் எங்களுடைய படைப்பை பற்றி. வத்தகுல்லாஹல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், அந்த அல்லாஹ்வுடன் எப்படி நடந்து கொண்டீங்க, இப்படி படைத்த அல்லாஹ்வை நீங்க பயப்படுங்க, அவனுடன் நீங்க எப்படி நடந்து கொண்டீங்க என்கிறத அவன் கியாமத்து நாள் அன்று கேள்வி கேட்பான். மேலும் உங்களுடைய அர்ஹாமுகள், உங்களுடைய இனபந்துக்கள், இவர்களோட எப்படி நடந்து கொண்டீங்க என்கிறதனையும் கேள்வி கேட்பான். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, நிச்சயமா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து விடயங்களையும் கண்காணித்து கொண்டு இருக்கிறான், அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் மேற்பார்வை செய்து கொண்டு இருக்கிறான். இந்த ஆயத்துல தசாஅலூன பிஹி வல் அர்ஹாம் என்கிறதுக்கு ரெண்டு விளக்கங்கள் சொல்லப்படுது. ஒன்று, அரபிகளுடைய ஒரு வழக்கம் இருக்குது, அவங்க ஏதாவது ஒன்றை உறுதியாக கேட்பதாக இருந்தால் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் உறவு முறையையும் அல்லாவையும் தான் முன்வைப்பார்கள். அதாவது உறவு முறையை வைத்து நாங்கள் உங்களிடத்தில் கேட்கிறோம், அல்லாவை முன்வைத்து உங்களிடத்தில் இதனை சொல்லுகிறோம், அத்துடனே உறவு முறையும் சேர்க்கிறதுக்கு அவங்க மறுக்க மாட்டாங்க. இதனால இந்த ஆயத்துக்கு மற்றொரு கருத்தொன்று இருக்குது. நீங்க எப்பொழுதும் எதனையும் முன்வைக்கும் பொழுது வேண்டிக் கொள்றது அந்த அல்லாவையும் உறவு முறையையும். அப்படியான உங்களுடைய அந்த வேண்டுகோளுக்கு இணங்க நீங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்து கொள்ளுங்க, அவன் உங்களை படைத்தவன், ஒரே ஆத்மாவிலிருந்து சிருஷ்டித்தவன், அந்த ஒரே ஆத்மாவிலிருந்து அவனுடைய மனைவியை படைத்தவன், அந்த ரெண்டு பேர்ல இருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் உருவாக்கியவன் என்று இங்க வேறொரு விளக்கம் ஒன்றையும் தப்சீர்ல எழுதுறாங்க. எனவே அதிகமாக இன்றைக்கு விளக்கம் எடுக்கிறது வத்தகுல்லாஹல்லதி தஸாஅலுன பிஹி, பிஹி என்றால் அந்த அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட நீங்க எப்படி தக்வா கொண்டீங்க, அவனை பயந்தீங்க, தனிமையில, இருட்டுல, வெளிச்சத்துல, உள்நாட்டுல, வெளிநாட்டுல, எல்லா நேரங்களையும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்ல, குடும்ப வாழ்க்கைகள்ல மற்றும் பிற சகோதர சகோதரிகளுடைய விடயத்துல, உங்களுடைய அண்டை வீட்டார்களுடைய விடயத்துல எப்படி நீங்க தக்வா கொண்டீங்க என்கிறத நாளை மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான் என்ற ஒரு கருத்து. அடுத்தது வல் அர்ஹாம், இவர்கள் அனைவரை விடவும் உங்களுக்கு ரொம்பவும் சமீபமானவர்களும் முக்கியமானவர்களும் உங்களுடைய உறவினர்கள், அவர்களை பற்றியும் அல்லாஹ் கேட்பான். இன்னல்லாஹக்கான அலைக்கும் ரகீபா, எனவே அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து விடயங்களையும் உற்று நோக்குகின்றான் என்று இங்கே சொல்லப்பட்டு இருக்குது. நாங்க அல்லாஹ்வுடைய தக்வாவுல எந்த அளவுக்கு பூர்த்தியானவர்கள் அல்லது எந்த அளவுக்கு தக்வாவுக்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடியவர்கள் என்றதை நாங்கள் முதல்ல விளங்கணும். இன்றைக்கு அதிகமானவங்க நினைக்கிறது தக்வா என்று சொன்னால் சில அமல்களை செஞ்சுட்டு கடமைகளை நிறைவேற்றிவிட்டோம் என்ற ஒரு நிம்மதிக்கு ஆகிடுறாங்க. இது தக்வா இல்லை. தக்வா என்பது எல்லா நேரங்கள்லையும் அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்கணும், பரிபூர்ணமாக பாவங்களை விட்டும் வெளியே வெளி வெளியேறணும். வக்கா யகி விகாயத்தன் என்ற அந்த சொல்லிலக்கண வார்த்தையிலிருந்து தான் இந்த தக்வா என்கிறது வந்திருக்கிறது என்கிறத நாங்கள் மறந்துவிடக்கூடாது. வகா என்றால் பாதுகாத்தான் என்ற ஒரு கருத்து இருக்குது. தக்வாவை பற்றி கேட்கப்பட்ட நேரம் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உபை இப்னு காப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடத்துல தக்வாவை பற்றி கேட்குறாங்க. அந்த நேரம் அவங்க சொன்ன பதில் தான், நீங்கள் எப்பயாவது ஒரு முள் நிறைந்த பாதையில நடந்திருக்கிறீங்களா? ஓ, நான் நடந்திருக்கிறேன். அந்த நேரம் எப்படி நீங்க அந்த பாதையில போனீங்க? சொல்றாங்க, நான் என்னுடைய ஆடைகளை உயர்த்தி கொண்டு அந்த முள்ளு ஆடைகளை தைக்காம என்னுடைய உடம்புலையும் படாம ரொம்ப பேணுதலாக போவேன். அந்த நேரம் அவங்க சொன்னாங்க, அதுதான் தக்வா. நாங்கள் வாழக்கூடிய இந்த பாதையில ஏராளமான முட்கள் நிறைந்திருக்கிறது.
அதில் நாங்கள் சிக்கி கொள்ளாமல் நேரான வழியில், இஸ்லாம் கூறக்கூடிய வழியில் நடக்க வேண்டும் என்கிறத உணர்த்தினாங்க. அல்ஹம்துலில்லா சகோதரர்களே, பரக்கத்துக்காக வேண்டி இன்றைக்கு நாங்கள் இதை தொடங்கினோம். நாங்கள் தொடர்ந்து இந்த பாடங்களுக்கு தயாராகுவோம்.